ஏய், வாயே தரக்கூடாது.
முத்தையா.
போட்ட பிளான் போட்டபடியே நடக்கணும்.
எவ்வளவு செருப்பு பாரு, செருப்பெல்லாம் உள்ள தூக்கி போட்டு வச்சுக்குதுங்க.
என்னம்மா கஜாமா, குலுக்கல் சீட்டு வரியா?
குலுக்கல் சீட்டா? என்ன பேச திடீர்னு குலுக்கல் சீட்டு?
போடணும்னு தோணுச்சு போட்டேன்.
யோ, இதெல்லாம் வேணாம், என் கிளாஸ்க்கு எல்லாம் கேட்டுன்னு இருக்கான்.
என்ன பங்கஜக்கா, என்ன ஒரு மாதிரியா பேசுற?
ஏதோ ஒரு 4 ரூபாய் வருமேனு சீட்டு பிடிக்கிறேன், அது கூப்பிட்டாக்கா நீ கிளாஸ்க்கு எல்லாம் கேட்குற.
சரி, இந்த சீட்டுக்கு எவ்வளவு கட்டணும் சொல்லுங்க.
அம்மா, சீட்டு தொகை 10,000 ரூபாய், மாசம் 1000 ரூபாய் கட்டணும்.
வெறும் நம்ம காசே கட்டி நம்மளே காசு வாங்குறதுக்கு எதுக்கு இந்த சீட்டு?
இதுல தான் ஒரு பெனிஃபிட் இருக்குது, சொல்லட்டுமா?
என்ன பண்ணுகிறான் இந்த ஆளு கிண்ணத்தை வச்சுக்கின்னு?
வாசினா
என்ன பெனிஃபிட்னு சொல்லு.
சொல்றேன் இரு, சீனுக்கும் புரிய வச்சிடுறேன்.
என்னண்ணா இது தட்டில் ஏதோ துண்டு துண்டு சீட்டாகுது?
குலுக்கல் சீட்டு போட்டுக்கிறப்பா, 10,000 ரூபாய் சீட்டு.
குலுக்கல் சீட்டா?
ஏதோ பெனிஃபிட் நீ அதை சொல்லப்பா.
சீட்டு குலுக்கி போடும்போது உன் பேரே வந்துச்சுன்னா நீ காசே கட்ட தேவையில்ல.
காசே கட்ட தேவையில்லையா? இப்போ 10,000 கொடுத்துருவியா?
விழுந்துட்டு பிறகு குலுக்காத இருப்பனா?
யோ, நம்ம 2 சீட்டு போட்டுடலாயா?
ஏய், அதெல்லாம் வேணாம். நோ, நீ வேற ஆளா போய் பிடிச்சிங்கண்ணா.
வேற யாரை பிடிச்சிக்கணுமா? எனக்கு நான் ஆளே இல்ல. அதை வந்துங்கிறான் பாரு, அவனே 2 சீட்டு பிடிச்சிங்கிறான்.
வாடா வாடா, சீட்டு குளிக்கிட்டு போறாங்க. சீட்டு குளிக்காச்சா?
அது எப்படி குலுக்கிடுவேன்? எல்லாரும் வரணும்ல.
இவனு 2 சீட்டானா?
நோ, 50,000 ரூபாய் சீட்டு போட வேண்டியதானே?
கேட்டுக்கினியா? 10,000 சீட்டு வேணாம்னா 50,000 ரூபாய் சீட்டு போடணான்றான்.
யோ போடலாயா?
சீட்டு வந்தா காசு குத்துருவாங்கண்ணா.
காசும் குத்துருவேன், நீ காசும் கட்ட தேவையில்ல. அதை தானே சொல்லிங்கிறான்.
நோ, உன்ன மாதிரி சீட்டு பிடிக்க இந்த ஊரு ஆளே இல்லைண்ணா.
நியாயம், தர்மம், நம்பிக்கை, இதான் என்னுடைய கொள்கை.
நோ, மழை வர மாதிரி இருக்கணும், டக்குன்னு விடுண்ணா.
சரி, பேர்லாம் எழுதியாச்சா? இந்தாங்க ஒரு சீட்டு எடுங்க.
பேர் எழுதியாச்சா? அது எப்ப பெருசு எழுதுன?
ஏம்மா, நீங்க வரும்னு தெரியும், அதனால உங்க 2 பேர் பேர் எழுதிக்கினா.
நோ, என் பேர் எப்படிண்ணா எழுதுன?
டேய், அதெல்லாம் கை வந்த கலடா, அது என்னடா நீ?
அவர் அதெல்லாம் எழுதிட்டு இருப்பாரு, கம்முன்னு நீ.
சரி, குலுக்கட்டுமா?
குளு குளுக்கு, ஆனா என் வீட்டுக்காரர் தான் இருப்பாரு.
தாராளமா குளிக்கும் தான் நிக்கிறேன்.
நல்லா குளிக்கியா?
யோ, சாமி வேண்டிங்க நெடியா.
எனக்கே விழுந்துடணும்.
பிரிச்சு பாருப்பா.
நோ, என் பேர் வந்துச்சுன்னா காசு கட்ட தேவையில்ல.
தேவையில்ல, எல்லாம் குத்துருவோம், பிரிப்பா.
என்னடி இது?
என்னக்கா உன் பேர் வந்துக்குது?
என் பேர வந்துக்குதே, அப்ப எனக்கு அடிச்சிச்சு அதிர்ஷ்டம்.
ஏப்பா, கடவுள் எங்க பக்கங்கிறாரு. குடுங்க குடுங்க, ஆளுக்கு 1000 ரூபாய்.
குடியா 2000 ரூபாவா? அடுத்த சீட்டாவது விழுதான்னு பாக்கலாம்.
அடுத்த சீட்டு உங்களுக்கு தான் வேணும், கவலையே படாதீங்கம்மா.
ஏம்பா நீங்க குடுங்க.
நாங்க அப்புறமா குத்துப்போம், நீங்க போங்க.
நான் உங்க கையில வாங்கிக்கிறேன், நீங்க போங்கம்மா.
அப்புறம் வாங்கிக்கிறியா? சந்தேகமாக்குதே. யோ, இன்னொரு சீட் அடியா.
அதெல்லாம் எடுக்கக்கூடாதுப்பா, சீட்டு முடிஞ்சு போச்சு.
ஏம்பா அதெல்லாம் தப்புப்பா.
தப்பா கரெக்டா நான் பாக்குறேன், நீ பிரியா.
ஏய், என்னடி முருகேசன் எழுதிக்குது?
ஆமா, நான் ஒரு சீட்டு போட்டுக்கிறேன்.
யோ, இன்னொரு சீட் எடு.
யோ, எடுக்காதுப்பா.
ஆ, எடுக்காதுப்பா. என்ன? ஐயோ ஐயோ, வந்துரு போயிடலாம்.
டேய், எங்க போறீங்க? இங்க பாரு, இதுலயும் முருகேசன் தான் இது.
ஐயோ, கண்டுபிடிச்சிட்டாங்களே.
ஏய் பெருசே,
ஐயோ பாவம், அந்த அண்ணனுக்கு இன்னும் ஆயிடுச்சு. வாடா நம்ம ஓடிடுறான்.
நாயா இருந்தாலும் இப்படி பண்றான்?
அவள்தான், பணத்தை விட்டு போக வேண்டியதுதான்.
ஐயோ, என் வீட்டுக்காருக்கு என்ன ஆச்சுன்னு தெரியலையே.
ஏம்மா, உங்ககிட்ட நாங்க பணமா கேட்க மாட்டோம், ஒண்ணும் கேட்க மாட்டோம். வாயா போலாம்.
யோ, ஏந்திரியா போயிட்டாங்க.
ஆ, அப்படியா? போ, போ, போ.
பாத்தியாயா எப்படிலாம் நம்மள ஏமாத்துதுங்க.
ஏமாத்துதுங்க.